ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுண்டைக்காய் தொக்கு பண்ணிவிட்டு ஆவாரம் பூவில் வந்து முட்டை போட்டு ஆவாரம் பூ முட்டை பொரியல் பண்ண போகிறோம். இந்த சுண்டைக்காயை வந்து நல்லா எடுத்து இப்படி தட்டி வச்சுக்கணும். இந்த குட்டி உரல் வச்சுருப்போம்ல, அதை தட்டி வச்சுட்டு அப்புறம் எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து வதக்கி கொஞ்சம் ஒரு கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னு நமக்கு தெரியும்ல. ஏன் முழுசாக போடக்கூடாதுன்னா டப் டப்புன்னு தெறிக்கும். இந்த பச்சை மிளகாயை போட்டால் எப்படி தெறிக்குமோ அந்த மாதிரி இதை தெறிக்கும். எப்போயுமே தட்டி தான் இதை போடணும். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா ஆரம்பிக்கலாம். என்ன திடீர்னு சுண்டைக்காய் தொக்கு பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட வீடியோ கால் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து என்ன முகம்லாம் ரொம்ப வெளிரி தெரியுது, ரொம்ப கலராக தெரியுற, அதனால ஹீமோக்ளோபின் செக் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு உடனே வந்து அச்சோச்சோ ஹீமோக்ளோபின் கம்மியாயிடுச்சோன்னு தோணுச்சு. கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரியே வந்து எங்கள் காய்கறிக்காரவங்க வந்து சுண்டைக்காய் கொண்டு வந்தாங்களா. இது வந்து இவ்வளோ சுண்டைக்காய் வந்து ஐம்பது ரூபா. அதேமாதிரி அந்த ஆவாரம் பூ ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். வாங்கி சரி இதை தொக்கு பண்ணால் சூப்பராக இருக்கும், வேறு பொரியல் பண்ணால் கூட கசக்கிற மாதிரி தெரியும், தொக்கு பண்ணுறப்போ நமக்கு வந்து அந்த கசப்பே தெரியாது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை ஒரு தடவை ஒருத்தவங்க வீட்டில் பார்த்துருக்கேன், எங்கள் வீட்லேயுமே செஞ்சுருக்காங்க. சரி நம்ம இதை ட்ரை பண்ணலான்னு அஸ் யூஷுவல் புளிக்குழம்பு நம்ம தக்காளி தொக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுற மாதிரி தான். அதே மாதிரி வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளி வந்து அரைச்சி கூட ஊற்றிக்கலாம். இன்றைக்கி ஷட் டவுன்னால நான் வந்து அப்படியே கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா உப்பு போட்டுறணும். உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிரும்ல. வதங்கினதுக்கப்புறம் புளியை வந்து ஒரு குட்டி சைஸ் புளியை வந்து கரைச்சி அதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சுண்டைக்காவை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் ஆட் பண்ணி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு நல்லா நம்ம டேஸ்ட்டு பார்த்து உப்பு கம்மியாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு பார்த்து டேஸ்ட்டு பார்த்து இறக்கிற வேண்டியதான். கடைசியில் மல்லித்தழை வேணால் நம்ம போட்டுக்கலாம். செம்மையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக சே சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கசப்பு தன்மையே இருக்காது. நான் அதை தோசைக்கு கூட தொட்டு சாப்பிடுவேன். சாப்பாட்டில் சாப்பிட்றப்போ ரொம்ப செம்மையாக இருக்கும். பாருங்கள், இப்போ பார்க்குறதுக்கு கலரே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை சேர்த்தோடனே நல்லா கொதிச்சு வந்தோடனே நல்லா கெட்டியாக வரும். கெட்டியாக வந்தோடனே நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி ரைஸில் போட்டு சாப்பிட்டோன்னா அப்படி இருக்கும். ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம், ஒன் வீக்கு கூட இதை வச்சுக்கலாம். சரி அப்படியே மூடி வச்சிடலாம். அப்போ கொஞ்சம் என்ன அதோடு சேர்ந்து வெந்து வரும். எனக்கு இதை வந்து ரெக்கார்ட் பண்ணுறப்ப ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. அந்த அளவுக்கு உண்மையிலே நல்லாயிருக்கும். பாவக்காய் தொக்கெல்லாம் சில பேர் பாவக்காய் கசக்குது அப்படிம்பாங்க. ஆனால் பாவக்காய் தொக்கு வைக்கிறப்ப சூப்பராக இருக்கும். அது மாதிரி தான் இதுவும். அடுத்து வந்து இது ஆவாரம் பூ ஃபஸ்ட்டு ஆஞ்சு வச்சோம் இல்லையா, இப்போ வந்து எப்பயும் போல் முட்டை பொரியல் பண்ணுற மாதிரி தான் வெங்காயம் போட்டு பச்சை மிளகாய், எங்கள் வீட்டில் உரப்பு கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, அதனால் கம்மியாக ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இது போட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கும் நம்ம இப்போவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோன்னா சீக்கிரமாக வந்து வந்துடும்.
இந்த ஒன்றைக்கு போகணுமாம்மா.
தக்காளி சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் இதே மாதிரி ஆவாரம் பூ போட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வதக்கிட்டு முட்டை போட்டு எடுத்தோன்னா அவ்வளோதான், முட்டை ஆவாரம்பூ முட்டை பொரியல் ரெடி ஆகிடும். இந்த சுண்டைக்காயில் வந்து நிறையா சாப்பிட்றப்போ நமக்கு வந்து உடனடியாக ஹீமோக்ளோபின் ஏ இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நர்வ்ஸுக்கு, வயிற்று புண்ணுக்கு எல்லாத்துக்குமே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க சுண்டைக்காய். அதே மாதிரி ஆவாரம் பூ பார்த்திங்கன்னா நல்ல ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, உடல் சூட்டை குறைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நிறைய ஆவாரம் பூ டீ அந்த மாதிரிலாம் குடிப்பாங்க. அது கூட கொஞ்சம் துவர்ப்பாக இருக்க மாதிரி தெரியும். இந்த மாதிரி நம்ம செய்கிறப்போ வந்து நமக்கு முட்டை பொரியலோடு சேர்ந்து போகிறப்போ நமக்கு வந்து அதில் டேஸ்ட்டில் எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது. துவர்க்கிற மாதிரியோ எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது. நார்மலாக முட்டை பொரியல் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் ஹெல்த் பெனிஃபிட்னு பார்க்குறப்போ நிறையா இருக்குது. சுண்டைக்காய் சாப்பிட்றதுனால வந்து இந்த செரிமான பிரச்சனைகள்லாம் வராது. அதுக்கப்புறம் வந்து இந்த பைல்ஸ் சொல்கிறாங்களா, மூல நோய் அந்த மாதிரி வராது. அதுக்கப்புறம் உடல் சூ சூடு குறையும், வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, இது எல்லாமே சுண்டைக்காய் சாப்பிட்றதுனால வந்து சரியாயிடும்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து நமக்கு ஹீமோக்ளோபின் எப்படி இன்க்ரீஸ் ஆகணும்னு நம்மளோட பிளட்டை வந்து ப்யூரிஃபை பண்ணுது. காய்ச்சல் சமயத்துலலாம் அதை நம்ம எடுத்துக்கிறப்போ ப்ள பிளட்டை வந்து நல்லா ப்யூரிஃபை பண்ணி நாளைக்கு வந்து ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணுது, ஒயிட் பிளட் கார்பசல்ஸ்லாம் நல்லா இன்க்ரீஸ் பண்ண வைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு மந்த்லி ட்வைஸ் ட்ரைஸ் ஆச்சும் நம்ம வந்து இந்த சுண்டைக்காய் ஏதாவது ஒரு வகையில் பொரியலோ தொக்கோ ஏதாச்சும் ஒரு வகையில் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. அதே போல் இந்த ஆவாரம் பூ வந்து டீ போட்டு குடிப்பாங்க. அதில் வந்து சின்ன பாசி பயறு பாசி பருப்பு போட்டு அதை வந்து கூட்டு மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்க. எனக்கு அதெல்லாம் காட்டியும் வந்து இது இது பண்ணுறப்போ வந்து ஈஸியாக எல்லாத்துக்கும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போகுது, உடம்புக்கு போகுது அப்படின்னு தோணும். இது வந்து ஒரு கட்டு வாங்கினோன்னா ஐம்பது ரூபா. முந்தி கா முந்திலாம் வந்து போயே பறிச்சுட்டு வருவோம். நிறையா பேர் அங்கங்கே நிப்பாட்டி, காரை நிப்பாட்டி, பைக் நிப்பாட்டிலாம் பறிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ இதெல்லாம் சேல்ஸுக்கு வந்துடுச்சு. நான் சென்னையில் இருக்கிறப்பவே வந்து சூ சூப்பர் மார்க்கெட்லலாம் அந்த சேல்ஸுக்கு இருக்கும். சரி, இப்போ வந்து வாங்க நம்ம சுண்டைக்காய் தொக்கு போட்டு அப்படியே யம்மியாக சாப்பிட்லாம். ரைஸை போட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினேன். அதில் வந்து உங்களுக்கு தெரியல, எண்ணெய் ஊற்றி நல்லா ரைஸ் போட்டு சூடாக இருக்குது, என்னால் பிசையவே முடியல. அப்படி பிசைஞ்சு மொத்தமாக அள்ளி அப்படி வாயில் வச்சோன்னா அத்தத்தோன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அம்மா நான் சின்ன வயசாக இருக்கப்போ அப்படி தான் ஊட்டுவாங்க. ஒரு வாய் சாப்பிடுவேன், அத்தத்தோன்னு இருக்கும், சாப்பிடுவேன் சாப்பிடுவேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் சொல்கிறேன், இப்படி சாப்பிட்டோன்னா அப்படி தான் இருக்கும் அத்தத்தோன்னு. கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் ஒரு டேஸ்டியான ரெசிப்பியில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்மளை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பாய்.